வரலாற்று சிறப்புமிக்க மதுராந்தகம் ஏரி காத்த ராமர் கோவிலுக்கு சிங்கம்புணரியில் இருந்து 700 அடி நீளமான பிரம்மாண்ட தேர்வடம் பட்டதாரி பெண் தயாரித்து கொடுக்கும் பாரம்பரிய கயிறு. 260 பேர்கள் 2100 மணி நேர மனித உழைப்புடன் தயாரிக்கப்பட்ட 3 டன் எடையுள்ள பிரம்மாண்ட தேர்வடம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பகுதியில் தென்னை மரம் அதிகமாக உள்ள காரணத்தால் இங்கு தேங்காய் மட்டையிலிருந்து மஞ்சு உற்பத்தி செய்து அதில் தென்னை நார் கயிறு தயாரிப்பு மிகவும் பிரபலமானது. இந்த கயிறுகளுக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு மிகவும் பிரசித்தி பெற்று ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதன் அடிப்படையில் தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற பல கோவில்களுக்கு இந்த பகுதியிலிருந்து தேர்வடம் செய்து அனுப்புவது முக்கியமானதாகும். அதன் அடிப்படையில் சிங்கம்புணரி சேவுக பெருமாள் கோவில் வளாகத்தில் கடந்த 20 நாட்களாக தேர்வடத்திற்கான பணிகள் துவங்கப்பட்டு நேற்று 700 அடி நீளமுள்ள பிரம்மாண்ட தேர்வடம் சுமார் 200 நபர்கள் ஒன்றிணைந்து இந்த தேர்வடத்தை தயாரித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஏரி காத்த ராமர் கோவிலுக்காக தயாரிக்கப்படும் இந்த 700 அடி தேர்வடம் சிறப்பாக தயாரிக்கப்பட்டு வருகிறது. தாத்தா, அப்பா, அதற்கு பின் பெரியப்பா, மகள் என 4 தலைமுறைகளாக இந்த இயற்கையான தென்னை நாரால் தயாரிக்கப்பட்ட தேர்வடம் மிகவும் பிரசித்தி பெற்றது. பட்டப்படிப்பு முடிந்த நிலையில் தந்தையின் மறைவுக்கு பின் தனி பெண்ணாக தனது பாரம்பரிய தொழிலை அதிநவீன முறையில் சிறப்பாக செய்து வரும் இந்த பகுதி வீரமங்கை கோகிலா நல்லதம்பி தனது பாரம்பரிய தொழிலை விட்டுவிடாமல் செய்து வருவது குறிப்பிடத்தக்கதாகும். கடந்த 18 நாட்களாக கயறுகள் தயாரிக்கப்பட்டு 2 தினங்களாக அந்த தயாரிக்கப்பட்ட கயிறுகளை ஒருங்கிணைத்து பிரம்மாண்ட தேர்வடம் தயாரிக்கும் பணி நடைபெற்றது. இந்த பணிக்காக கடுமையான விரதத்தில் ஈடுபட்ட மக்களுக்கு அன்னதானம் செய்து அவர்கள் மனங்குளிர உணவளித்து அந்த பணியாளர்களை கொண்டு இந்த வடம் சிறப்பாக தயாரிக்கப்பட்டுள்ளது. விரதத்தில் ஈடுபட்ட மக்களுக்கு அன்னதானம் செய்து அவர்கள் மனங்குளிர உணவளித்து அந்த பணியாளர்களை கொண்டு இந்த வடம் சிறப்பாக தயாரிக்கப்பட்டுள்ளது. சுமார் 3 டன் எடையுள்ள இந்த தேர்வடம் தயாரிக்கப்பட்டு மதுராந்தகம் ஏரி காத்த ராமர் கோவிலுக்கு அனுப்பப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
வணக்கம், கோகிலா நல்ல தம்பி, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி. சிங்கம்புணரினாலே சிறப்பு கயர் தொழில் தான். கயர் தொழில இன்னும் சிறப்புன்னா தேர்வடம் தான். இங்க இருந்து தான் தேர்வடம் தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் நாங்க தான் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா 4 தலைமுறையா செஞ்சுட்டு இருக்கோம். ஐயா, தாத்தா, அப்பா, இப்ப அடுத்து நான் பண்ணிட்டு இருக்கேன். சென்னை செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் கோவில் ஸ்ரீ ஏரிகாத்த ராமர் கோவில்னு அந்த கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு தேர்வடம் கேட்டிருக்காங்க. 700 இன்ச் 700 அடி நீளம், 19 அடி 19 இன்ச் கனம் கொண்ட 700 அடி நீளம் உள்ள தேர்வடம் நாங்க தயார் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த தேர்வடம் பாத்தீங்கன்னா 20 நாளா தயார் செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப ஃபைனல் ஒர்க் 2 நாளா போயிட்டு இருக்கு. இந்த 2 நாள் பாத்தீங்கன்னா 150 பேர் வேலையாள் வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த 150 பேருக்கும் 2 நாளுமே டிஃபன்ல இருந்து ஈவினிங் டீ வரைக்கும் நாங்களே கொடுத்துருவோம். எல்லாமே விரதம் இருந்து பண்றோம். விரதம் இருந்து பண்றதுனால வேலையாள்கள் திருப்தி இல்லைன்னா எப்படி? அதனால வேலையாள்கள் எல்லாருக்குமே திருப்தியோட வயிறார சாப்பாடு போட்டு அவங்களோட வேலையும் வாங்கி இந்த தேர்வடத்தை இன்னைக்கு செஞ்சு முடிக்கிறோம். நாளைக்கு சிறப்பு வழிபாடு ஒண்ணு நடத்தி நாளைக்கு காலையில ஏரிகாத்த ராமர் கோயிலுக்கு கொண்டு டெலிவரி செஞ்சிருவோம். என் பேர் கோகிலா நல்ல தம்பி.